கண்ணுக்குள் மணியாய் நின்ற காரண குருவே ஞான விண்ணுக்குள் எவர்க்கும் வேத வெளிச்சுடரான மூர்த்தி ஒண்ணுக்குள் ஒன்னாய் நின்றே உலகீரே அனைத்தும் காக்கும் அண்ணுக்கும் கடந்த ஜோதி அறிவுளம் அறியாதேதோ. அதே சமயம் ஏகம் திட்டித்த மகாபர இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. நாராயண சுவாமி நிழற்தாங்கல் காரித்தோட்டம் பால்முறை திருநாளை முன்னிட்டு அடியவளுக்கு இங்கு ஒரு வாய்ப்பினை நல்கி சிறப்பு செய்திருக்கக்கூடிய நல்ல வேளையிலே ஐயாவினுடைய திருப்பாதம் பணிந்து இந்த திருநாளை ஐ அவர் கருணையினாலே சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகத்தாரையும் வணங்கி எனது தந்தையும் ஆசானுமாகிய அகில திருட்டு உரையிசை சக்கரவர்த்தி கு சங்கரபாண்டியன் அவர்களையும் வணங்கி இங்கே முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய உயர் திரு சின்னத்தம்பி ஐயா அவர்கள், சங்கனான்குளம் ஊராட்சி மன்ற தலைவர், உயர் திரு நம்பி அவர்கள், பஞ்சாயத்து கிளார்க். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கலியுகத்திலே நம்முடைய வாழ்க்கை அமைப்பு முறை அத்தனையும் வேறு. இதற்கு முன்பு வந்த ஒவ்வொரு யுகத்தினுடைய வரலாற்று நிலைகளும் நாம் கடந்து வந்த விதங்களும் வேறு. அதைத்தான் ஐயா எப்படி சொல்லுவார் அப்படின்னா, ஒவ்வொரு யுகத்துக்கும் இப்படியே தர்மம் இல்லை. அதாவது ஒவ்வொரு யுகத்திலும் யுகம் அப்படின்னா எங்க ஐயா என்ன சொல்றார், எட்டு யுக செய்தியை சொல்றார். அது என்னெல்லாம் அப்படின்னா, முதல் தோன்றிய யுகம் ஆதி யுகம், முதல் யுகம் நீடிய யுகம், அதற்கு அடுத்தால சதுர யுகம், மூன்றாவதாக நெடுயுகம், நான்கு கிரேதா, ஐந்து திரேதா, ஆறு துவாபரா. இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யுகம் கலியுகம். இது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கலியுகம் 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 இது வாய்க்கு வந்த ஒரு சொல். ஒரு அநியாயமா ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னா அதை உடனே நாம என்ன சொல்லுவோம், கலியுகம், அதனால என்ன ஆகுது, இப்படி எல்லாம் தலைகட்டு போய் நடக்குதுன்னு சொல்லுவோம். ஆனா அதே நிலைப்பாடு நம்முடைய மனதில இருந்து வர்றது இல்ல நம்முடைய இல்லத்திலே இருந்து வெளிப்படுது அப்படிங்கிறத நாம இன்னும் சரியா உணரல, அறியல. அதை உணர்ந்துட்டோம்னா இந்த கலியுகம் என்றால் என்ன, கலிங்கிறது என்ன, இந்த உல இந்த உகத்திற்கான தன்மை என்ன என்பதை நாம என்ன செய்யலாம், உணர்ந்து கொள்ளலாம். இப்படி ஏழு யுகத்தை சொல்ற.
அப்ப இதுக்கு அடுத்து ஒரு யுகம், அது என்ன யுகம் அப்படின்னா எட்டாவது யுகம் தர்ம யுகம். இதை ஒவ்வொரு வரலாறுகள் ஒவ்வொரு மதங்களும் வித்தியாச வித்தியாசமா சொல்லுது. நமக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு, ஒண்ணு சொர்க்கம், இன்னொன்னு நரகம். இப்ப நல்ல பணிகள் எல்லாம் செய்தோம் அப்படின்னா சொர்க்கத்துல கொண்டு வச்சுக்குவா. அப்புறம் என்ன செய்திருவாங்க, அங்க இருந்து இங்க இறக்கிடுவா. அநியாயத்தை செய்தா நரகத்துல கொண்டு தள்ளிடுவா. அதுலயும் எண்ணெய் கொப்பரையில போட்டு என்ன செய்வாங்க, பொரிச்சிருவா. இதெல்லாம் ஒரு செவிவழி சம்பவமாக சொன்னாலும் இதெல்லாம் உண்மையாக முன்பு நமக்கு சொல்லி வைக்கப்பட்ட வேதத்துல உள்ள சாராம்சங்கள் தான். அதெல்லாம் டீட்டெயிலா நாம படிக்கணும்னா எங்க போகணும், கருட புராணத்துல பண்ணலாம். ஒவ்வொரு தவறுகள் செய்தால் அதற்கு நாம் பெறக்கூடிய தண்டனை என்ன அப்படிங்கிற. அப்ப இந்த சொர்க்கம் நரகம் இப்படிங்கிற மட்டும்தாங்க நமக்கு தெரிஞ்சது. ஆனா ஐயா சொல்றார், நரகு என்பது தீராத அருநரகு, தீராத அருநரகு. அப்ப இங்க சொர்க்கம்னு சொல்றமே, இங்க அத ஐயா சொல்லல, என்ன சொல்றாரு, தர்ம யுக வாழ்வு. இந்த சொர்க்க யுகம் அப்படிங்கறதெல்லாம் தாண்டிய வாழ்வியாக்குன்னு சொல்ற. இந்த சொர்க்கம் அப்படிங்கிறது கிடையாது, ஐயா சொல்லக்கூடியது தர்ம யுக வாழ்வு. இது சொர்க்கலோகத்தை எல்லாம் தாண்டிய வாழ்வு. அப்ப அந்த யுகத்துக்கு நாம என்ன என்ன செய்யல, பயணப்படல. இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கலியுகத்திலேயாக்கும் நாம பயணித்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த தர்ம யுகம்னா அப்போ அதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கலியுகத்தை முடிச்சாதான் ஐயா தர்மயுகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யுகத்தை நமக்கு தருகிறார். ஆனா ஐயா சொன்ன மாதிரி எல்லா யுகத்துக்கும் இப்படியே தர்மம் இல்லை. ஏன் ஒரு மகாபாரதத்தை தாண்டி ஒரு ராமாயணத்தை தாண்டி நமக்கு இந்த அகில திரட்டு அம்மானே என்று சொல்லக்கூடிய வேதம் நமக்கு வந்தது இல்லையா? எல்லாரும் சொல்லுவோம், தெரிஞ்சவங்களுக்கு நமக்கு தெரியும் அகில திரட்டு அம்மானே. எல்லாருக்கும் தெரியுமா? தெரிஞ்சிருக்குமா? தெரியல. ஏன்னா நம்ம வந்திருக்கிறது முதல் தடவை தான் அங்க வந்திருக்கிறோம். நம்ம ஐயா வழியிலே இருப்போம். ஆனா நமக்கு என்ன செய்யாது, ஏதோ ஒரு வேதம் சொல்லுவாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. எங்க அதுவும் வயசான தாத்தா தான் படிப்பாங்க இல்லையா? ஒரு ரெண்டு பேரை அங்க உட்கார வச்சு படிப்பாங்க. நம்ம அந்த பாட்டு ஆட்டம் இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி அப்படிங்கிற போது நம்முடைய எண்ணம் அதுல என்ன செய்யும், மிகுத்து ஆர்வப்படும். இந்த அகில திரட்டு அப்படிங்கிறது வாசிக்கிறது பொதுவா இப்போ நிறைய பிள்ளைங்க சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாரும் படிக்கிறோம். ஆனா அந்த காலத்துல எல்லாம் அப்படி கிடையாது. வயசான ரெண்டு தாத்தா மாறி இருந்து படிப்பாங்க. அவங்க படிக்கிற போது என்ன சொல்லுவாங்க, அங்க யாரும் போகக்கூடாது, அங்க போய் பேசக்கூடாது, பயந்து பிள்ளைங்க எல்லாம் விளையாடும். அதுக்கப்புறமா என்ன கடைசியில அண்ணன் தருவா, அதை போய் சாப்பிட்டுட்டு போக வேண்டிய. இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்ச உண்மை. நம்ம வீட்டுல ஒவ்வொருவருடைய வீட்டுல ஐயா வழி நீங்க சொல்றீங்கன்னா வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஐயாவுடைய அந்த பணிவிடை அறையில இந்த ஆகமம் இருக்கும். சில பேர் பயமுறுத்தி இருப்பாங்க, இதை எடுக்கவே கூடாது, எடுத்தா என்ன ஆயிரும், அது அக்னி சுட்டு கொன்னுரும். உண்மையிலே அது அக்னி தான். அதை எப்படி தீண்டத்தகாத நிலையிலே நாம கையாளுகிறோமோ அவர்களுக்கு அக்னி, அல்லாத பேருக்கு அது என்ன, நமக்கு அருள் வழங்கக்கூடிய ஒரு அமுது. அப்ப அப்படிப்பட்ட இந்த வேதத்தையாக்க ஐயா சொல்ற, இந்த வேதம் எதற்காக தந்திருக்கிறார்? எல்லா யுகத்துக்கும் இப்படியே தர்மம் இல்லைன்னா துவாபர யுகத்தை எடுத்துக்கோ, நம்ம பழைய யுகத்துக்கெல்லாம் போகண்டாம். இந்த துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னா துரியோதனன் எல்லாருக்கும் தெரியும், நூறு பேரோட சேர்ந்து வந்தான் இல்லையா? பஞ்சவர்கள் அஞ்சு பேர். அதுல வீமனை சொன்னா அவனுக்கெல்லாம் வடிச்சு வடிச்சு கொட்டுனா சாப்பிட்டுட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க. ஏ ஜெயத்ரதன் பெரிய பெரிய வீரர்கள் உண்டு. அவன் ஒருத்தன் சாஞ்சா அதுல ஒரு ஆயிரம் பேர் அதுல என்ன செய்திருவா, மடிஞ்சு செத்து போவா. இப்ப நாம சரிஞ்சு விழுந்தோம்னா என்ன செய்வோம், நம்ம அடுத்த கணம் போய் சேர்ந்துருவோம் இல்லையா? ஏன்னா எல்லாமே வித்தியாசமான வாழ்வியல் முறை. நம்முடைய உடல் அமைப்புல இருந்து நம்முடைய செயல்பாடுல இருந்து எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்ட நிலையில நாம அந்த கலியுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அன்னைக்கெல்லாம் ஆயிரம் வருஷம் ஆனாலும் சாப்பிடாம இருப்பா. இன்னைக்கு நீங்க சாப்பிடாம இருப்பீங்களா? ரெண்டு நாள் இருப்போம். ரெண்டு நாள் கூட கிடையாது. இன்னைக்கு அன்னத்துலதான் எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? ரெண்டு நேரம் சாப்பிடணுமா. நாமெல்லாம் எத்தனை நேரம் சாப்பிடுறோம்? கணக்கு இல்லாம சாப்பிடுறோம். அதெல்லாம் சில கல்யாணம் ஆனப்புறம் அது வரைக்கும் பெண்கள்லாம் உடம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த கல்யாணம் என்னைக்கு ஆச்சோ அதுல இருந்து ஒரு மாசம் ஆனா போதும், அந்த அம்மா ஒரு சுத்து என்ன செய்திரும், பருத்துரும். ஒரு வருஷம் போனா போதும், எப்படியும் ஒரு ரவுண்டு பருத்துரும். அதுக்கப்புறம் அந்த அம்மா வீட்டுல ஆக்கி போடும் பாருங்க, ஆக்கி போட்டு ஒவ்வொருவருக்கும் கொடுத்து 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 இந்த மீதி வரும் பாருங்க. இந்த பெண்களுக்கு இந்த மீதிய கழிக்கிறதுங்கிறது பிடிக்காத விஷயம். ஐயோ இதை நம்ம என்ன செய்யக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிட்ருவோம். இப்படி பிள்ளைங்க வைக்கிறது புருஷன் வைக்கிறதுன்னு சொல்லி அத்தனையும் சாப்பிட்டு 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 தன்னை என்ன செய்திருவாங்க, வேஸ்ட் பண்ணிடுவாங்க இல்லையா? இந்த பக்கம் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல, எங்க ஊர் பக்கம். அதாவது இந்த உணவு அருந்ததுல அவ்வளவு சிறப்பு இருக்குங்க. மூணு நேரம் சாப்பிட்டவனுக்கு பேரே ரோஹிணியாக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நேரம் சாப்பிட்றவன் யோகி, அவன் காட்டுல இருப்பான், இல்ல எங்கேயாவது இருப்பான். அவனுக்குன்னு குடும்பம் கிடையாது, குட்டி கிடையாது, யாரையும் பார்க்கண்டாம். அவனுக்கு அவனை மட்டும் பார்த்தா போதும். அவனுக்கு வேலை செய்யணுமா? செய்யணும். அப்ப அவனுக்கு சாப்பாடு என்ன, ஒரு நேரம் சாப்பிட்டா போதும். அவனுக்கு எதுவுமே தேவையில்லை, பார்க்கண்டாம். பிள்ளைகளுக்கு ஃபீஸு கட்டணும், அவன் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒரு கவலைன்னா அதுக்கு பார்க்கணும், இல்லை வீட்டில் உள்ள பாராத்தி எதுவுமே பார்க்கண்டாம். அவனை கண்ணை மூடிட்டு இருக்கலாம், இறைவனை நேசிக்கலாம், அதோட முடிஞ்சு அவன் கடமை. ஒரு நேரம் சாப்பிடுவான். இந்த போகிங்கிறவன் ரெண்டு நேரம் சாப்பிடுவான். போகினா உலகத்தோடு ஒட்ட குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு சம்சாரி. அவன் தன்னை பார்க்கணும், பிள்ளைய பார்க்கணும், பஞ்சாதியை பார்க்கணும், உறவுகளை பார்க்கணும், உலகத்தையே என்ன செய்யணும், பார்க்கணும். அவன் ரெண்டு நேரம். ஆனா அந்த மூணு நேரம் சாப்பிட்றவங்களுக்கு பேர் என்ன?
ரோகி, ரோகினா ரோகம் பிடிச்சவங்கன்னு அர்த்தம். அதாவது நோய்வாய் பிடிச்சவங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு ஒரு ஆளை எடுப்போம், யாருக்காவது நான் நோயே இது வரைக்கும் வந்ததே இல்லைன்னு சொல்றது யாராவது இருப்பாங்களா? தலைவலியாவது வந்துடும் இல்லையா? காய்ச்சல் இல்லை ஒரு ஏதாவது ஒண்ணு வரதானே செய்யும். இப்ப இந்த உணவுல தான் எல்லாமே இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு துவாபரயுகத்துல அப்படி கிடையாது. ஒருவன் எத்தனை வருஷம் ஆனாலும் சாப்பிடாம அப்படியே இருந்துக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு நேரம் நீங்க சாப்பிடலன்னு வைங்க, ஆளு விழுந்துட வேண்டியதான், வேலையே செய்ய முடியாது.